ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வந்து எப்படி mind map போட்டு படிக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து இன்றைக்கி 7th standard new book Pasumpon Muthuramalinga Thevar வந்து எப்படி வந்து mind map போடுறதுன்னு போட்டு காமிச்சிருக்கேன், பார்க்கலாம். நான் வந்து தேவர்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்து முத்துராமலிங்க தேவர் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் பாருங்கள், தேவர் நான் இதில் வந்து எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன், ஷார்ட்டாக பண்ணியிருப்பேன். தேவர் இவர் வந்து தேசியத்தை வந்து உடல் தெய்வீகம் உயிரென கருதி மக்கள் தொண்டு செய்தவர், அதுதான் இந்த பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வீர பேச்சால் அறிவாளிகளையும் சுத்த தியாகிகளையும் உருவாக்கியவர் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட். அடுத்தது இவர் சுத்த தியாகின் என்று பாராட்டியது யார் அப்படின்னா பெரியார். தேவரை வந்து சுத்த தியாகின்னு பாராட்டியவர் பெரியார். அடுத்து வந்து தேவரை வந்து திருவிக்கா தேசியம் காத்த செம்மல்னு பாராட்டியிருக்கிறாரு. அடுத்து தேவருடைய அரசியல் குரு யாருன்னா நேதாஜி. தேவருடைய சொற்கிணங்க நேதாஜி வந்து 1939 செப்டம்பர் 6 மதுரைக்கு வந்து வருகை புரிந்தார். அடுத்து நேதாஜிங்கிற வார இதில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து நடத்தி வந்தார். ஸோ இது இந்த பாயிண்ட்ஸ் வந்து ஒரு 2-3 பேராகிராஃப் உள்ளத்தை நான் சிம்பிளாக பண்ணியிருப்பேன். அடுத்தது பாருங்கள், அடுத்தது இவருடைய பேச்சாற்றல். இவருடைய பேச்சாற்றல் வந்து முதல்ல அவர் வந்து எங்கே உரையாற்றாருன்னா சாயல்குடியில் வந்து விவேகானந்தரின் பெருமைங்கிற டைட்டிலில் வந்து இவர் வந்து சொற்பொழிவாற்றாரு. அதை வந்து காமராஜர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருடைய வீர பேச்சு விடுதலை போருக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் வந்து பாராட்டுறாரு. அடுத்து வந்து அறிஞர் அண்ணா, இவர் பேச தென்னாட்டு சிங்கம் இவர் பேச ஆரம்பிக்கும் போது அவருடைய பேச்சு வந்து சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அடுத்து ராஜாஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னா எதையுமே மறைக்காமல் உள்ளத்தில் என்ன பட்டதோ பட்டதே அப்படியே பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி பாராட்டியிருக்கிறார். அடுத்தது இப்போ பாருங்க, தேவர் வந்து தேர்தலில், அதாவது 1937ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் ராமநாதபுரத்தை சார்ந்த சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை வந்து வென்றார். அடுத்து 1946, 52, 57 எல்லா தேர்தல்லையுமே வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து இவர் வெற்றி பெற்றார். அடுத்து 1962 நாடாளுமன்ற தேர்தலிலும் வந்து இவர் வெற்றி பெற்றார். அடுத்து குற்றப்பரம்பரை சட்டம். குற்றப்பரம்பரை சட்டம் வந்து 1934 மே 12, 13 கமுதியில் வந்து குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடை வந்து நடத்தினார். அதன் விளைவாக 1948ஆம் ஆண்டு அந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து நீக்கப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்துகிறாரு. எப்போ அப்படின்னா 1939 ஜூலை 8 நடத்துகிறாரு. அப்படி நடத்தும் போது அங்கே பணிபுரிந்த அர்ச்சகர்கள் வந்து பணிக்கு வரல. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருச்சுழி அப்படிங்கிற இடத்துலேருந்து 2 அர்ச்சகர்களை அழைத்து வந்து அந்த நுழைவு போராட்டத்தை வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிக்கிறார். அடுத்தது இவர் வந்து நினைவு தினமான அக்டோபர் 30 வந்து தமிழக அரசு வந்து ஆண்டுதோறும் விழா எடுத்து வருது. அடுத்தது இவருடைய சிலை வந்து நாடாளுமன்றத்திலும் வைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவருடைய தபால் தலை வந்து 1995ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா விவசாயிகளுக்காக ஜமீன் விவசாயிகள் சங்கம், அதாவது உழுபவர்களுக்கே நிலம் அப்படின்னு சொல்லிட்டு 31 சிற்றூர்களில் அவருக்கு சொந்தமாக இருந்த நிலத்தை வந்து அவங்களுக்கு வந்து பங்கிட்டு கொடுத்தாரு. அதுக்கும் பிறகு வந்து விவசாயிகளுக்கு விளைபொருட்களுக்கு வந்து சரியான விலை கிடைக்காததுனால அவரே என்ன பண்ணுறாருன்னா பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விளைபொருட்களுக்கு சரியான விலையை கிடைக்க செய்கிறாரு. அதுக்கும் பிறகு பார்த்தீங்கன்னா 23 தொழிலாளர் சங்க தலைவராக இருக்கிறாரு. அடுத்து மதுரையில் வந்து ஒரு நூற்பாலை இருக்குது. அந்த நூற்பாலையில் உள்ள தொழிலாளர்களின் உரிமைக்காக என்ன பண்ணுறாருன்னா தோழர் பா ஜீவானந்தத்துடன் வந்து இணைந்து 1938ஆம் ஆண்டு போராட்டம் நடத்துகிறாரு. அதுக்கு பிறகு வந்து உழவர் நலனுக்காக என்ன பண்ணுறாருன்னா ராஜபாளையத்தில் வந்து ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்துகிறாரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய மொத்த வாழ்நாள் பார்த்தீங்கன்னா 20,075. அவர் வந்து சிறையில் இருந்த நாட்கள் வந்து 4000. எங்கெங்கே இருந்தார்னா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் போன்ற இடங்களில் இருந்தார். அடுத்தது இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. இதெல்லாம் வந்து இவருடைய சிறப்பு பெயர்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் 1936, 55 இரண்டு டைம் வந்து பர்மா வந்து சென்று வந்திருக்கிறார். இதான் இவருடைய லெசனு. இது மட்டும்தான் நீங்கள் வந்து இது மாதிரி போட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி போட்டு எல்லா லெசனும் வந்து படித்து பாருங்கள். ரொம்ப ஃபைனல் ரிவிஷனுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணலாம். இப்படி வந்து இது மாதிரி தேவை, இது மாதிரி போடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். என்னங்கிறத சொன்னீங்கன்னா நான் அடுத்தடுத்த லெசனுக்கு நான் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். ஓகே, நன்றி.